Hi friends, welcome to Johanna Academy. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிசி எக்ஸாமுக்கு இயற்பியல் பகுதியில் எந்தெந்த தலைப்புல இருந்து எந்தெந்த வருஷம்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க இதை நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு தலைப்புல இருந்து தான் இதுவரை நடந்த பிசி எக்ஸாம்ல உங்களுக்கு இயற்பியல் பகுதியில் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த எட்டு தலைப்பை நீங்கள் தெளிவாக படிங்க, அதுவே உங்களுக்கு போதுமானது, சரிங்களா? ஸோ இதுவரை பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு, உயிரியல், ஸோ இந்த தலைப்புக்கு உங்களுக்கு நான் வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ மீதி உள்ள தலைப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளுக்குள்ள நான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஓகே, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பாக பிசி எக்ஸாமுக்கு லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு யூஸ் ஆகுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரிவிஷன் ஷீட்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ அந்த ரிவிஷன் ஷீட்ஸ்ல உள்ள தலைப்பை நீங்க ஓரளவு நீங்க கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிசி எக்ஸாம்ல நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ இதில் ஜாயின் பண்றதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறுபா. ஸோ இதில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா I want revision sheets அப்படின்னு டைப் பண்ணி nine three eight five nine five zero three double two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்காங்க, சரிங்களா? ஸோ ரிவிஷன் ஷீட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இப்படி பிசி எக்ஸாமுக்கு கொஸ்டின் கேட்காங்க பார்த்தீங்களா, அந்த தலைப்புல இருந்து உங்களுக்கு நான் கண்டென்ட் வந்து கொடுக்குறேன், சரிங்களா? ஓகே, இதில் ஃபர்ஸ்ட் தலைப்பு பாருங்க, பேரண்டமும் சூரிய குடும்பமும், அடுத்தது விண்வெளி. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரே தலைப்பு தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ இதுல இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கொஸ்டின், சரிங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா வருஷமும் உங்களுக்கு இந்த தலைப்புல இருந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ என்ன கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, எந்த இரண்டு நாட்களில் புவியின் அனைத்து பகுதிகளிலும் பகல் மற்றும் இரவு பொழுது சமமாக காணப்படும்? இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின், சரிங்களா? ஸோ எந்த நாள்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்னு மார்ச், அதுக்கப்புறம் இருபத்தி மூணு செப்டம்பர், சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வாக்கியத்தை பாருங்க, நமது சூரிய குடும்பமானது பால்வெளி விண்மீன் திரள் மண்டலத்தின் ஒரு பகுதியாகும், சரியானதுதான். நமது சூரிய குடும்பத்தில் எட்டு கோள்கள் உள்ளன, சரியானதுதான். ஸோ ஒன்று மற்றும் ரெண்டு சரி. அடுத்தது மூணாவது கொஸ்டின் பாருங்க. ஸோ மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின் தான், சரிங்களா? ஸோ இந்த தலைப்புல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த எக்ஸாம்ல ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சரிங்களா? வாக்கியம் பாருங்க, புவி தன் அச்சில் தன்னைத்தானே ஒருமுறை சுற்றி வர இருபத்தி நாலு மணி நேரம் எடுத்துக்கொள்கிறது, இதன் காரணமாக இரவு பகல் ஏற்படுகிறது. முதல் கூற்று சரியானதுதான். ரெண்டாவது பாருங்க, லீப் வருடம் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகிறது, தவறு. ஏன்னா லீப் வருடம் பார்த்தீங்கன்னா நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வரும், சரிங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும் சரி. அடுத்தது நாலாவது கொஸ்டின் பாருங்க, சந்திராயன் ஒன்று மற்றும் இரண்டு மற்றும் மங்கள்யான் இவற்றின் திட்ட இயக்குநராக பணிபுரிந்தவர். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த பிசி எக்ஸாம்ல உங்களுக்கு கேட்டிருக்காங்க.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா மயில்சாமி அண்ணாதுரை. அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, சூரிய ஒளி புவியை வந்து அடைவதற்கு எடுத்துக்கொள்ளும் நேரம். ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா எட்டு நிமிடம் இருபது வினாடி எடுத்துக்கொள்ளுது. சரிங்களா? ஸோ இதை வினாடியில சொல்லணும்னா ஐநூறு வினாடின்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது ஆறாவது கொஸ்டின் பாருங்க, ராக்கெட்டில் பயன்படுத்தப்படும் எரிபொருள் எது? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா திரவ ஹைட்ரஜன். சரிங்களா? ஸோ ராக்கெட்ல பயன்படுத்தப்படும் எரிபொருள் பார்த்தீங்கன்னா திரவ ஹைட்ரஜன். சரிங்களா? அடுத்தது நிலவுக்கு அனுப்பப்பட்ட இந்தியாவின் முதல் ஆளில்லா நுண்ணாய்வி. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த பிசி எக்ஸாம்ல உங்களுக்கு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சந்திராயன் ஒன். சரிங்களா? அடுத்தது எட்டாவது கொஸ்டின், முதல் இந்திய விண்வெளி வீராங்கனை யார்? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா கல்பனா சாவ்லா. அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க, சூரியனை பூமி சுற்றுகிறது என அறிந்து கூறியவர் யார்? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபர்னிக்கஸ். சரிங்களா? அடுத்தது பத்தாவது கொஸ்டின், சூரிய குடும்பத்திலேயே உருவில் மிகச்சிறிய கோள் எது? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா புதன் கோள். சரிங்களா? அடுத்தது பதினோராவது கொஸ்டின், சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள் எது? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா புதன் தான். சரிங்களா? அடுத்தது கோள்கள் நகரும் விதியை எடுத்துரைத்த விஞ்ஞானி. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா கோபர்னிக்கஸ். சரிங்களா? ஸோ இந்த அண்டம் மற்றும் விண்வெளி இந்த தலைப்பு நீங்க ப்ராப்பரா தெளிவா படிச்சிட்டீங்க அப்படின்னா உறுதியா ஒரு கொஸ்டின் அப்படி இல்லைன்னா ரெண்டு கொஸ்டின் வந்து உங்களுக்கு கேட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ ரெண்டாவது தலைப்பு பார்த்தீங்கன்னா இயக்கம். ஸோ இந்த தலைப்புல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? வருஷம் வருஷம் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, பொருள் ஒன்றை மேல் நோக்கி வீசினால் புவியீர்ப்பு விசையின் தாக்கத்தால் அதன் திசை வேகம். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறையும். சரிங்களா? Option B. அடுத்தது நிலைம விதி என அழைக்கப்படுவது. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா நியூட்டனின் முதல் விதி. சரிங்களா? அடுத்தது முதல் ஊசல் கடிகாரம் டேஸ் ஆண்டு வடிவமைக்கப்பட்டது. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. முதல் ஊசல் கடிகாரம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழுல வடிவமைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது மைய விலக்கு விசையின் அடிப்படையில் இயங்கும் கருவி. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மாவு அரைக்கும் இயந்திரம், ஆப்ஷன் பி.
அடுத்தது பதினேழாவது கொஸ்டின், வினாடி ஊசலின் அலைவு நேரம். ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டு வினாடிகள். அடுத்தது புவியீர்ப்பு விசை கோட்பாட்டினை கண்டுபிடித்தவர் யார்? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஐசக் நியூட்டன். சரிங்களா? அடுத்தது மூணாவதா பாருங்க, ஒளியியல் தலைப்பு. சரிங்களா? ஸோ ஒளியியல் தலைப்புல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, கிட்ட பார்வை குறைபாட்டை சரி செய்ய பயன்படுது பயன்படுவது எது? இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த பிசி எக்ஸாம்ல உங்களுக்கு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா குவிலென்ஸ், சாரி குழி லென்ஸ். சரிங்களா? அடுத்தது லென்ஸ் திறனின் எஸ்ஐ அலகு. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த பிசி எக்ஸாம் கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த பிசி எக்ஸாம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா டயாப்டர். அடுத்தது இருபத்தி ஓராவது கொஸ்டின், கண் கோளத்தின் வெளியடுக்கில் டேஷ் உள்ளது. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஸ்க்ளீரா. அடுத்தது இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, குவிலென்ஸின் முன் பொருளானது குவியம் எஃப்க்கும் ஒளி மையம் ஓவுக்கும் இடையில் வைத்தால் பிம்பத்தின் நிலைத்தன்மை என்ன? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அதே பக்கம் மாய நேரான பிம்பம். அடுத்து இருபத்தி மூணாவது பாருங்க, காற்று அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் என்ன? இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மூணு into ten to the power of eight metre per நொடி. அடுத்தது தூர பார்வையை சரி செய்ய பயன்படுவது எது? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ குவிலென்ஸ். சரிங்களா? அடுத்தது இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், வானம் நீல நிறமாக தோன்றுவதற்கான காரணங்கள். ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒளிச்சிதறல். அடுத்தது இயற்பியல் கருவிகள் மற்றும் அறிவியல் அறிஞர்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இதை ஸ்கிப் பண்ணாம படிச்சிருங்க. சரிங்களா? ஏன்னா ஒரு கொஸ்டின் அப்படி இல்லைன்னா ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வரக்கூடிய பிசி எக்ஸாம்ல வரப்போகுது. சரிங்களா? ஸோ கருவிகள், அதுக்கப்புறம் அறிஞர்கள். இது பார்த்தீங்கன்னா இயற்பியலையும் நீங்க படிக்கணும், வேதியியல்லையும் படிக்கணும், உயிரியல்லையும் நீங்க படிக்கணும். சரிங்களா? ஸோ இந்த தலைப்பை நீங்க படிச்சீங்கன்னா உறுதியா ரெண்டு கொஸ்டின் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? ஸோ இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல உங்களுக்கு கேட்டிருக்காங்க. பாருங்க, காற்றழுத்த மானி.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளிமண்டல அழுத்தத்தை அளவிட பயன்படுது. நீரியல் அழுத்தி, இதில் பார்த்தீங்கன்னா பாஸ்கல் விதி பயன்படுத்தப்படுது. பால் மானி, இது பார்த்தீங்கன்னா பாலோட தூய்மையை கண்டறிய பயன்படுது. சர்க்கரை மானி, இது பார்த்தீங்கன்னா சர்க்கரையோட அடர்த்தியை அளக்க பயன்படுது. சரிங்களா? ஸோ ஏக்கு மூணு, பிக்கு நாலு, சிக்கு ஒன்று, டிக்கு ரெண்டு. ஸோ ஆப்ஷன் டூ தான் சரியான ஆன்சர். அடுத்தது திரவமானி எந்த தத்துவத்தின் அடிப்படையில் வேலை செய்கிறது? ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. சரிங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நடந்த பிசி எக்ஸாம் உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆர்கிமிடிஸ் தத்துவம். சரிங்களா? Option C. அடுத்தது இருபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. மின்னாற்றலை ஒளி ஆற்றலாக மாற்ற உதவும் சாதனம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒளி பெருக்கி. அடுத்தது மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்துல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஃபாரடே, ஆப்ஷன் ஏ. அடுத்தது பாருங்க ஒளியியல் தலைப்பு. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க வாக்கியம், ஒளியின் திசை வேகம் ஒளியின் வேகத்தை விட குறைவு என்பதால் இடி சத்தம் கேட்பதற்கு முன்னரே மின்னல் நம் கண்களுக்கு தெரிகிறது. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சரியானதுதான். ரெண்டாவது பாருங்க, உயரமான கட்டடங்களை மின்னல் பாதிப்பிலிருந்து பாதுகாக்க உதவும் கருவி மின்னல் கடத்தி ஆகும். ஸோ ரெண்டாவதும் பாத்தீங்கன்னா சரியானதுதான். ஸோ ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் ரெண்டு சரி. அடுத்தது முப்பத்தி ஓராவது கொஸ்டின், தெளிவான எதிரொலியை கேட்பதற்கு எதிரொலிக்கும் பரப்பு இருக்க வேண்டிய குறைந்தபட்ச தொலைவு யாது? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த பிசி எக்ஸாம்ல உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதினேழு மீட்டர். சரிங்களா? ஸோ எக்ஸாக்டா சொல்லணும்னா பதினேழு புள்ளி ரெண்டு மீட்டர் வரும். சரிங்களா? அடுத்தது ஒளியை அளவிடும் அலகு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த பிசி எக்ஸாம்ல, சாரி பன்னெண்டுல பதினேழுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒளியை அளவிடும் அலகு பார்த்தீங்கன்னா டெசிபல். அடுத்தது மனிதனின் செவியுணர் நெடுக்கம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா இருபது ஹெர்ட்ஸ் முதல் இருபதாயிரம் ஹெர்ட்ஸ் வரை. சரிங்களா? அடுத்து பாருங்க மின்னியல் தலைப்பு. ஃபர்ஸ்ட் பாருங்க மின்னோட்டத்தின் அடிப்படை அலகு என்ன? இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆம்பியர். அடுத்தது ஒரு கடத்தியில் பாயும் மின்னோட்டத்திற்கும் அதன் முனைகளுக்கு இடையே உள்ள மின்னழுத்த வேறுபாட்டிற்கும் உள்ள தொடர்பை கண்டறிந்தவர். ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் சைமன் ஓம். சரிங்களா? அடுத்தது முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், மின்னுருகு இலையின் பண்பு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த பிசி எக்ஸாம் உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா அதிக மின்தடை குறைந்த உருகுநிலை. அடுத்தது ஒரு குதிரை திறன் எனப்படுவது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா எழுநூத்தி நாற்பத்தாறு வாட். அடுத்தது லெக்லாஞ்சி மின்கலத்தின் மின்னியக்கு விசை. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஒன்று வோல்ட். அடுத்தது மின்திறனின் அலகு என்ன? ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா வாட். அடுத்தது காந்தவியல் தலைப்புல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கொஸ்டின் உங்களுக்கு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ சட்டக்காந்தத்தின் மையப்பகுதியில் காந்த விசையின் மதிப்பு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சுழி. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உங்களுக்கு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்த அளவீடுகள்ல பாருங்க, ஒரு வானியல் அலகு. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த பிசி எக்ஸாம் உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா one point four nine six into ten to the power of eleven metre. சரிங்களா? அடுத்தது அணுக்கரு இயற்பியல்ல பாருங்க, ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு கொஸ்டினும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, கதிர்வீச்சு ஆய்வகங்களில் பணியாற்றுபவர்கள் எந்த தனிமத்தினான லே மேலங்கியும் கையுறையும் பயன்படுத்த வேண்டும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா காரியம். கதிர்வீச்சின் அளவு டேஸ் என்ற அலகால் அளவிடப்படுகிறது. ஸோ இந்த கொடுத்திருக்க அலகுல தான் ரான்ஜன். சரிங்களா? ஸோ கதிர்வீச்சின் அளவு பார்த்தீங்கன்னா பயன்படுத்த கியூரி, பெக்காரால் அப்படிங்கிற அலகெல்லாம் பயன்படுத்துறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, வெப்பம் தலைப்புல இருந்து ஒரு கொஸ்டின் ரெண்டாயிரத்தி பதினேழுல கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ பனிக்கட்டியின் உள்ளுறை வெப்பத்தின் மதிப்பு பார்த்தீங்கன்னா three point three four into ten to the power of five J K G inverse one. சரிங்களா? ஸோ இயற்பியலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க நல்ல தெளிவாக படிக்க வேண்டிய தலைப்பு பார்த்தீங்கன்னா பேரண்டமும் சூரிய குடும்பமும் விண்வெளி. இதை நல்லா தெளிவாக படிச்சிருங்க. சரிங்களா? ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இயக்கம் படிச்சுக்காங்க. மூணாவது ஒளியியல், நாலாவது இயற்பியல் கருவிகள் மற்றும் அறிஞர்கள், அஞ்சாவது பார்த்தீங்கன்னா சவுண்ட், அதே ஒளியியல் தான். சரிங்களா? ஸோ அடுத்தது மின்னியல் படிச்சுக்காங்க. இது போக உங்களுக்கு நல்ல டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க காந்தவியல் படிங்க, அளவீடுகள் நீங்க படிச்சுக்காங்க. சரிங்களா? ஓகே, அணுக்கருவியல்களும் படிச்சுக்காங்க. இதுல நீங்க சாய்ஸ்ல விடுறதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு டைமே இல்லை அப்படின்னா மட்டும் காந்தவியல் பகுதியையும் வெப்பத்தையும் நீங்க சாய்ஸ்ல விட்டுக்கலாம். மற்ற டாப்பிக்கை நீங்க படிச்சிருங்க. சரிங்களா? ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வரலாறுக்கு அப்டேட் பண்ணணும், புவியியலுக்கு அப்டேட் பண்றேன், இது போக வேதியியலுக்கு அப்டேட் பண்றேன். சரிங்களா? ஸோ இந்த மூணு தலைப்புக்கு ஒரு ரெண்டு நாளுக்குள்ள நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். உங்களுக்கு லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு ப்ராப்பராக ரிவிஷன் பண்றதுக்கான ரிவிஷன் ஷீட்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா முந்நூறுரூவா பே பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். மொத்தம் இருபது ஷீட்ஸ் கொடுப்பேன். அதுக்கான மாடல் பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ள உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். பார்த்துட்டு முந்நூறுரூவா கொடுத்து இந்த ரிவிஷன் ஷீட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா I want revision sheets அப்படின்னு டைப் பண்ணி nine three eight five nine five zero three double two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்றேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்க ஜாயின் பண்ணிக்காங்க. Thank you.